சிந்திக்க வேண்டியவை. வெந்த அயம் வெந்தயம். அயம் என்றால் இரும்பு. இரும்பு சத்து நமக்கு தேவை. ஆனால் வெந்த இரும்பைத்தான் சாப்பிட முடியும். அதான் பஸ்பம் செந்தூரம். அந்த சத்து முழுக்க வெந்தயத்தில் உள்ளது. வெப்பம் இல்லை வேப்பிலை. உடல் வெப்பத்தை இல்லை என்று ஆக்கும் வேப்பிலை. கரு வெப்பம் இல்லை கருவேப்பிலை. கருப்பை வெப்பத்தை இல்லை என்று ஆக்கும் கருவேப்பிலை. அகம் தீ அகத்தி. உடலின் உள்ளே அகத்தின் தீயை குறைக்கும், அதுதான் அகத்தி. சீர் அகம் சீரகம். அகத்தின் சூட்டை சீராக்கும், அதுவே சீரகம். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றிடத்தை பையடா. காயத்தின் காற்றை வெளியேற்றும், அதுதான் பெருங்காயம். வெம்மை காயம் வெங்காயம். உடலின் வெம்மையை போக்கும் வெங்காயம். பொன் ஆம் கான் நீ பொன்னாங்கண்ணி. அதை நீ உண்டால் உடல் பொன்னாகும் கான் நீ. கரிசல் ஆம் கான் நீ கரிசலாங்கண்ணி. காய்ச்சிய எண்ணெயை கூந்தலில் தேய்த்தால் கூந்தலை கரிசலாக்கும் கான் நீ. இப்படிப்பட்ட சொற்களுள் தான் மருத்துவத்தை வைத்தார்கள் நமது மகத்தான பாட்டி பாட்டன்மார்கள். செம்மொழி தமிழ் சொற்களை மறந்தோம். நமது பாரம்பரிய மருத்துவத்தை மறந்தோம். அவைகளை சொன்ன பாட்டியையும் மறந்தோம், பாட்டனையும் மறந்தோம். மறந்தோம் மறந்தோம் எல்லாம் மறந்தோம். எங்கே சென்றது அந்த காலம்?